முருகா சரணம். வணக்கம் Bhakthi Mukthi நேயர்களே. தைப்பூசம் 48 நாள் விரதம் டிசம்பர் 25 2024 கிறிஸ்துமஸ் அன்று தொடக்க நாள். 11 பிப்ரவரி 2025 தைப்பூச தினம் 48வது நாள். முருகனுக்காக விரதம் இருக்கும் சிறப்பு நாட்களில் தைப்பூச திருநாளும் உண்டு. தைப்பூச விரதம் என்பது இறைவனின் அருளை பெறும் நோக்கில் கடைபிடிக்கப்படும் ஒரு முக்கிய விரதமாகும். நீங்கள் இருக்கும் உபவாசம் முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணமாகிறது. தைப்பூச தினத்தன்று ஒரு வேளையாவது விரதம் இருப்பது நன்று. விரதம் இருப்பதன் முக்கிய நோக்கமே பக்தி மற்றும் தியாக உணர்வுகள் மேலோங்கிடவும் அமைதியை உணர்வதாகும். தைப்பூசத்தின் அவசியத்தையும் புனிதத்தையும் முழுமையாக புரிந்து செயல்படுவது சிறந்தது. தைப்பூச தின வரலாற்றை பார்த்த பிறகு தைப்பூச விரத முறையை அடுத்ததாக காண்போம். தைப்பூச தினத்தின் வரலாறு. சூரபத்மனை அழித்தது. தேவர்களை அச்சுறுத்தும் அசுரனாக விளங்கிய சூரபத்மனை அழிக்க சிவனே தன்னிடம் இருந்த சக்தியை கொண்டு உருவாக்கியவரே முருகப்பெருமான். வேலின் அருள். தை மாதம் பூச நட்சத்திர தினத்தன்று பார்வதி தேவியே தன்னிடம் உள்ள சக்தியை வேலாக உருவாக்கி முருகனிடம் சூரபத்மனை அழிக்க கொடுத்தார். இந்த வேல் அருள் மற்றும் ஞானத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. பார்வதி தேவி முருகனுக்கு வேலை கொடுத்த தினம்தான் தைப்பூச திருநாளாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை. சிவபெருமானை போன்று அன்னையின் நடனத்தையும் காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வம் கொண்டனர். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையையும் நிறைவேற்ற எண்ணிய அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூச திருநாளாகும். பழனிமலை அடிவாரத்தில் உள்ள பெரியநாயகி அம்மன் கைலாசநாதருடன் தனிக்கோவிலில் அருள் பாலிக்கிறாள். கோவிலுக்குள் வரும்போது முதலில் முருகனை தரிசித்த பிறகே அம்பாள் மற்றும் சிவனை தரிசிக்க முடியும். காலப்போக்கில் இக்கோவிலின் பிரதான தெய்வமாக முருகனே மாறினார். இதனால் தைப்பூச விழாவும் முருகப்பெருமானுக்கு உரிய விழாவாக மாறிப்போனது. மேலும் அசுரர்களை வதம் செய்வதற்காக பழனிமலை முருகனின் பராசக்தி சக்திவேலை அளித்த நாள் இந்த தைப்பூச நாளாகும். சிவனின் அம்சமாகவும் சக்தியின் அம்சமாகவும் முருகப்பெருமானே விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக மாறியது.